ஒரு சின்ன படகு தான். ஸோ இதோட விலை வந்து 39,000 கோடி சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த போட்டில் என்ன இருக்குன்னு ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த போட்டோட பேர் வந்து ஹிஸ்ட்ரி சுப்ரீம் யாட்ச். ஓகே, கரெக்டாக சொல்லிட்டேன். ஸோ இது வந்து யார் வச்சுருக்காங்கன்னா ஒரு மலேசியாவில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் மேன் தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த போட்டோட லென்த்து வந்து 100 ஃபீட்டு, ஹைட் வந்து 300 ஃபீட்டு கிட்டே இருக்குது. ஸோ ஏன் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குன்னா இதில் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸு. ஸோ இதுக்குள்ளே எல்லாமே கோல்டு பிளாட்டினமே அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆங்கர் கூட இங்கே வந்து கோல்டு பிளாட்டினம் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு இதில் வந்து முக்கியமானது வந்து இந்த போட்டில் வந்து உள்ளே வந்து பெட்ரூம் மாதிரி இருக்கும் போல இருக்குது. ஸோ அதில் வந்து அந்த வால் வந்து எது யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அழிஞ்சி போன அந்த டைனோசர் டீரெக்ஸ் இருக்குங்களா, அதோட அந்த எலும்புலாம் இருக்குங்களா, அதை வச்சு அப்புறமேட்டு இந்த வானத்துலேருந்து விழுந்த எரிக்கல் அதை வச்சுலாம் செஞ்சுருக்காங்க. டைனிங் ஏரியா, ஆங்கரு, ரயில்ஸ் எல்லா இடத்துக்குமே கோல்டு பிளாட்டினம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 1,00,000 கிலோகிராம் அளவுக்கான கோல்டு பிளாட்டினம் மெட்டீரியல் வந்து இந்த கப்பலில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வரேன். பாய்.